காவல் நிலைய பொய் கையெழுத்தால் கதறவிடப்பட்ட பெண் எஸ்ஐ உயர்நீதிமன்றம் அதிர்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் அனைத்து துறைகளிலும் குற்றம் புரிவதற்கான முகாந்திரம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. பணம், பதவி, பரவசம் என்ற ஏதோ ஒரு சபலத்திற்குள் சிக்கிக்கொண்டு அரசு அதிகாரி முதல் ஆண்டி வரை குற்றம் புரிய திட்டம் தீட்டி செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இதனால் சட்டத்தை காக்க வேண்டிய சட்டத்துறை முதல் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல் நிலையம் வரை குற்றவியல் செயல்பாடுகள் பல்வகை பரிமாணத்தில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. தங்களது சுய லாபத்திற்காக பிறரை பழிவாங்கும் போக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குற்றவாளிகளை சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய காவல்துறையினரே குற்றச் செயல்களில் ஈடுபடுவது வருத்தத்திற்குரியது. இவ்வகையில் இத்தகைய காவல் நிலைய குற்றச் சம்பவத்தில் காவல் நிலைய அதிகாரியே சிக்க வைக்கப்பட்டிருப்பது மிக்க அதிர்ச்சி அளிப்பதாக உயர்நீதிமன்றம் வருத்தம் தெரிவித்துள்ளது. அத்தகைய நிகழ்வு ஒன்று பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர். வழக்கின் சாரம்: 2017ஆம் ஆண்டு தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கில் மேற்படி நபர் சாட்சியாக இருந்ததாகவும், அதனால் ஏற்பட்ட தகராறில் மேற்படி நபரும் அவரது குடும்பத்தாரும் தாக்கப்பட்டதாகவும், இது சம்பந்தமாக 3 பேர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டதாகவும், இவ்வழக்கு விசாரணையை மேற்கொண்டு வந்த பெண் சார்பு ஆய்வாளர் பணியிட மாறுதலுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் பொய்யாக ஒரு சார்பு ஆய்வாளர் கையெழுத்திடப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அக்கையெழுத்தை அது எனது இல்லை என்ற முறையில் அந்த சார்பு ஆய்வாளர் மாவட்ட நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் மறுத்துள்ள நிலையில், இவ்வழக்கினை திசை திருப்பும் வகையில் உள்ளூர் காவல் நிலைய செயல்பாடுகள் அமைந்துள்ள நிலையில் இவ்வழக்கினை சரியான பாதைக்கு எடுத்துச் செல்ல சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என மனு செய்யப்பட்டிருந்தது.
இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் காவல் நிலையத்தில் நடைபெற்றுள்ள இச்சம்பவம் ஒட்டுமொத்த குற்றவியல் நடவடிக்கைகளையும் கேலி கூத்தாக்கியுள்ளதாக வருத்தம் தெரிவித்தார். காவல் நிலைய செயல் அதிகாரியாக உள்ள ஒரு சார்பு ஆய்வாளரின் கையெழுத்து போலியாக அக்காவல் நிலையத்திலேயே மற்றொருவரால் போடப்பட்டு குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் அரிதிலும் அரிதான அருவருக்கத்தக்க செயல்பாடு என கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. மேலும் இவ்வழக்கு சம்பந்தமான அனைத்து நடவடிக்கைகளும் ரத்து செய்யப்பட்டு சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையத்தில் நடைபெற்றுள்ள இச்சம்பவம் வேலியே பயிரை மேய்ந்தால் பயிர் வளர்வது எப்படி என்ற கூற்றை உண்மையாக்கி விடுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.